ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மகனோ உங்கள் சொல்லு பேச்சு கேட்காம வேறு யாராவது ஒருத்தர் கூட பேசிகிட்ருக்குறாங்க. அதாவது இப்போ உங்கள் பையனாக எடுத்துக்கிடுங்களேன், நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவங்க, அந்த பொண்ணு வந்து நமக்கு பிடிக்காது, அதாவது நமக்கு தெரியும் நம்ம பையனுக்கு வந்து இல்லை நம்ம பொண்ணுக்கோ எந்த மாதிரி ஒரு வரன் வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சு நம்ம பையன் வந்து நம்ம இது வேண்டான்னு சொல்லி கேட்காம இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலோ, இல்லை உங்கள் கணவர் வந்து வேறு ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான எளிய பரிகாரம் தான் இது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து ஒரே ஒரு லெமன் இருந்தால் போதும். அதாவது ஒரே ஒரு அதாவது இந்த இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் வந்து செய்யணும். வெள்ளிக்கிழமை ராகு கால டைம், அந்த டைமில் ஒரு லெமன் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காருங்க. அந்த லெமனை வந்து உங்கள் உள்ளங்கையில், ரைட் ஹேண்டில் உள்ளங்கையில் வச்சு நல்லா இறுக்கி மூடிட்டு ஒரு நிமிஷம் மாதிரி இல்லை, ஒரு உங்களுக்கு இது எவ்வளோ உங்கள் கஷ்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் இறைவனை மட்டும் நினைத்து அவங்கக்கிட்ட வந்து அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சு முறையிடுங்க. உங்களுடைய கஷ்டத்தை வந்து சொல்லுங்கள். என் பையன் வந்து இப்படி பண்ணுறான், என் வீட்டுக்காரர் வந்து இப்படி பண்ணுறாரு, அவங்கள நல்வழிப்படுத்தி என் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் முறையிட்டீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்துக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய துன்பங்களை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. சரியா? அந்த எலுமிச்சை பழம் அப்படியே உங்களுடைய கோரிக்கைகளை வந்து ஈர்த்துக்கும். ஈர்த்துட்டு இறைவனிடம் முறையிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து யாரும் பார்க்காத அந்த சமயத்தில் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நல்லா குழி தோண்டி அந்த லெமனை வந்து அப்படியே புதைச்சி வச்சிருங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, அந்த லெமன் வந்து அந்த நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து ஏற்று அதற்கேற்றாக செயல்படுறதுக்கு அந்த லெமனை வந்து ஒரு ஓரமாக புதைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கை காலை கழுவிட்டு வீட்டில் வந்து உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டிங்கன்னா உங்கள் மகனாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, அந்த நபர்கிட்ட பேசுகிறத கைவிட்டுட்டு நிச்சயமாக உங்கள் கூட குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எந்த பரிகாரத்தை பண்ணாலும் முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை கொடுக்கும். சரியா? அதுக்கப்புறம் அந்த இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யும்போது ஒரு மேக்ஸிமம் நான் ஒரு 3 வீக்ஸ் செய்கிறேன், இல்லைன்னா ஒரு 5 வீக்ஸ் செய்கிறேன் அப்படின்ட்டு இறைவனிடம் கோரிக்கை வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து கூடிய விரைவில் மனசு மாறி உங்கள்கிட்ட வந்து சேர்ந்து உங்கள் பையனாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்காராக இருந்தாலும் சரி, உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க.